உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த விதமான கட்டுமான குவியல்களையும் கொட்டக்கூடாது, குப்பைகளை கொட்டக்கூடாது, இடத்தை அடைக்கக்கூடாது, அது பெருவெளி பெருவெளியாகவே இருக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையும், அவ்வாறு நீங்கள் ஏதாவது கட்ட விரும்பினால் அதை வெளியே வேறு இடத்தில் கட்டுங்கள் என்கிற கோரிக்கையும் வைத்துத்தான் கடந்த ஐந்து மாதங்களாக உலகெங்கிலும் வாழக்கூடிய வள்ளலாருடைய பின்பற்றாளர்கள், வள்ளலாருடைய பக்தர்கள், வள்ளலாருடைய சீடர்கள், வள்ளலாருடைய அவருடைய சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை பற்றி ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடியவர்கள் அனைவருமே வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி கட்சி தவிர அத்தனை கட்சி தலைவர்களுமே ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். வெளியே கட்டுங்கள், வேறு இடத்தில் கட்டுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்று அவற்றையெல்லாம் காதில் விழாத விழாதது போலவும் மீண்டும் மீண்டும் அங்குதான் கட்டுவோம் என்று அடம்பிடிப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு ஏராளமான சொல் விளையாட்டுகள், வார்த்தை விளையாட்டுகளை விளையாண்டு கொண்டு தவறான தகவல்களை மக்களுக்கு அளித்து கொண்டு பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு முறையும் நாம் காணொலி வாயிலாகவும் அதே போல பல தலைவர்கள் இவற்றை பற்றியெல்லாம் வெளிப்படையாகவுமே உரைத்திருக்கிறார்கள். குறிப்பாக வள்ளலார் பணியகத்தினுடைய அன்பர்களும் தமிழ் தேசிய பேரியக்கமும் த தெய்வத்தமிழ் பேரவையும் மிக விரிவாக தொடர்ந்து இது பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி வருகிறது. இவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் மிக முக்கியமாக வந்து பார்க்க போனால் இப்பொழுது நீதிமன்றத்தில் கூட தமிழ்நாடு அரசு அளித்திருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்னவா இருக்குன்னா, நாங்கள் பதினாறு விதமான வசதிகளை செய்து தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பெரும்பான்மையான என்ன வசதிகள் செஞ்சு தரதா இவங்க சொல்லியிருக்காங்க என்கிற முழு விவரத்தையும் நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ வந்து மிக சுருக்கமாக நம்ம வந்து என்ன பார்க்குறோம்னா, இவர்கள் கூறக்கூடிய அடிப்படை வசதிகள் அடிப்படை வசதிகள் அங்கே முதல்ல வந்து வ சர்வதேச மையம் அமைக்கப்படும் நாங்கள் தேர்தல் அறிக்கையில். அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் வடலூரில் சர்வதேச மையம் அமைக்கப்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வள்ளலார் சர்வதேச மையம்ங்கிற பெயர் வச்சு டெண்டர் விடுறாங்க. அது பெருவெளிக்குள்ளே தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அது டிரான்ஸ்பரன்சி கிடையாது. சர்வதேச மையம்னா என்ன, என்னென்ன வரப்போகுது, எவ்வளோ கட்டுமானம் வரப்போகுது, எவ்வளோ சதுரடியில் வரப்போகுது, எத்தனை இடத்தை பிடிக்க போகிறது அப்படின்னு விவரங்கள் கேட்டபோது கடைசி வரைக்கும் கொடுக்கல. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் இருநூறு ஐம்பத்தி இரண்டாவது விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட விழாவில் அங்கே வந்து கண்காட்சியில் ஒரு மாதிரி வடிவமைப்பு வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்த பிறகுதான் பேரதிர்ச்சியானது. ஏனென்றால் பெருவெளி முழுவதுமே அது கட்டட குவியல்களை கொட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களுக்கு நிச்சயமாக இடையூறாகத்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதெல்லாம் மறுத்து அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, அவருக்கு கொஞ்சோண்டு வந்து ஒரு எண்பது அடி ரோடு, கொஞ்சோண்டு ரெண்டு சிறு கட்டடங்கள், கொஞ்சோண்டு வந்து ஒரு சின்ன ஸ்லோப்பு, கொஞ்சோண்டு சிறுசாக வந்து கழிவறை, கொஞ்சோண்டு சிறுசாக வந்து குளியலறை, கொஞ்சோண்டு சிறுசாக மருத்துவ சாலை, கலைச்சாலை என்று தொடர்ந்து கதை அளந்து கொண்டிருந்தார்கள். யாருன்னா அரசு இல்லை, இந்து சமய அறநிலையத்துறை அல்ல.
முழுக்க முழுக்க இந்த கட்டுமான ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் மட்டும்தான். அவர்கள் மட்டும்தான். நீங்கள் சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர்த்து தவிர மீதி யாருமே விரிவாக இதை பற்றி காணொலியே போட கிடையாது. அது ரெண்டு பேரும் கூட சொல்ல ஒன்றை ஆளுன்னு தான் சொல்லணும். ஸோ ஒன்றை ஆள் அளவுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்று இவர்கள் விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்களே தவிர வேறு யாருமே இதற்கு சரியான விளக்கம் கொடுக்க முடியல. வள்ளலார் இருநூறு குழுவில் பங்கேற்ற சிலரை சத்தியவேல் முருகனார் ஐயா உள்ளிட்ட சிலரை கூட நம்ம வந்து பார்த்தபோது அவர்கள் கொடுக்கக்கூடிய தகவல், அவர்களுக்கு இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தகவலே பிழையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். கேட்டபோது இதுவும் சிறுசாக ஒன்று மாதிரி டெக்கரேட் பண்ணிட்டு ஒரு இன்டர்நேஷனல் சர்வீஸ் சென்டர்னு தனியாக ஒரு மூணு புள்ளி ஒன்று எட்டு ஏக்கரில் வைக்க போகிறாங்க அப்படின்னா அவர்களோட புரிதல் இன்று வரை இருக்கிறது. அதில் குறிப்பாக நீங்கள் வந்து வள்ளலார் இருநூறுடைய இந்த குழுவின் தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய கிருஷ்ணராஜ வானவராயர் ஐயா அவர்கள் இதுவரைக்கும் இதை பற்றி வாயே திறக்காமல் இருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, இது பற்றி ஒரு வாய் ஒரு ஒரு சொல் கூட கிருஷ்ணராஜ வானவர் ஐயா ஐயா பேசாமல் இருக்காங்க. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் மகாலிங்கம் ஐயா, அருட்செல்வர் என் மகாலிங்கம் அவர்களுடைய மருமகன் என்றும் நாம் பார்க்கிறோம். நம்ம அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும்போது தொடர்ந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே பேசாமல் இருக்காரு. மாறாக அவர் கடைசியாக வந்து வள்ளலாரை பற்றி உரையாற்றியது பொதுவெளியில் பார்த்தது வந்து வள்ளலார் இருநூறு நிறைவு விழாவில் ஐம்பத்தி இரண்டாவது வார விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்ட அந்த நிகழ்வில் தான் அவர் பேசினார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்பொழுதும் அவர் வந்து ஒரு நல்ல கோரிக்கை முன் வச்சார். என்ன கோரிக்கை வச்சாருன்னா, பள்ளிகளில் கல்லூரிகளில் வந்து வள்ளலார் பற்றிய ச சுத்த சன்மார்க்கம் வந்து பாடமாக வைக்கப்பட வேண்டும் அப்படின்னார். ஆனால் அதையெல்லாம் வந்து முதலமைச்சர் காதில் வாங்கிக்காம அங்குள்ள பேருந்து நிலையத்திற்கு வ வள்ளலார் பெயர் வைக்கப்படும் சொல்லிட்டு போயிட்டாருன்னு பார்க்குறோம். ஸோ இது அதற்கு பிறகு கிருஷ்ணராஜ வானவராயரையா எங்கே இது பற்றி ஒரு வார்த்தையும் எங்கேயுமே பேசினதா தகவல் இல்லை. ஆனால் வள்ளலார் இருநூறு குழுவுக்கு அவர் தான் தலைவர். ஸோ அவரை போன்ற பெரிய மனிதர்கள் எல்லாம் முன் வந்து இந்த ஒரு இப்படி சர்ச்சை நடந்துட்டு இருக்கு, அரசு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கு, உள்ளதான் கட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தெளிவுபடுத்தி அதை வந்து வேறு இடத்தில் கட்ட வைப்பதற்கான எந்த முயற்சியும் அவர்கள் மேற்கொள்ளன்னு பார்க்குறோம். அதே போல் வள்ளலார் இருநூறு குழுவில் இருக்கக்கூடிய சுகி சிவம், வள்ளலார் இருநூறு குழுவில் சுகி சிவம் இருக்காரான்னு தெரியல. ஆனால் அவர் வந்து ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த ஏபிஜே அருள் இளங்கோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் அவர் வாசிச்சுட்டு போறாருன்னு பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விதிவிலக்காக இவற்றெல்லாம் தனித்துவமாக நின்று பேசிய ஒரு பெரிய மனிதர் அப்படின்னா நம்ம சேலம் குப்புசாமி ஐயா அவர்களை சொல்லலாம். அவர் தெளிவாக சொல்லிட்டாங்க, இது பெருவெளி, ஒட்டுமொத்த இது காலி இடமா பார்க்கக்கூடாது, எண்பத்தி ஒரு காணி நிலமும் பெருவெளி தளம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனவே அது மூன்று தீர்வுகள் அவர் கொடுக்குறாங்க. இரண்டாவது தீர்வாக வெளியில கட்டுங்க அப்படின்னு சொல்லி தீர்வு கொடுக்குறாங்க. அல்லது நீங்கள் பின்னாடி கொண்டு போய் கட்டுங்கன்னு அவர் மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் மட்டும்தான் இவர்கள் கட்ட போறாங்க, வேறு எந்த இடத்துல ஒரு செங்கலை கூட வைக்க போவதில்லை என்று அவர் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார். பாவம், அவருக்கு தெரியாது. இது எல்லா பெரியவர்களுடைய நிலைமையுமே இது இப்படிதான் இருக்கு. என்னன்னா இவருடைய வடிவமைப்பை பார்த்தவர்கள் மிக தெளிவாக நாம் தொடக்க காலத்திலிருந்தே டிஎன்டிவி தமிழ் ஊடகத்துக்கு இந்த வடிவமைப்பை விளக்கி விளக்கி நாம் சொல்லிட்டு இருக்கோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலியினுடைய முக்கியமான சாலையை ஒட்டி மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஆறு கோடி ஏழு கோடி அதற்கு மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஒரு நுழைவாயில், அந்த நுழைவாயிலில் உள்ளே போகிறதுக்கு நாற்பது அடி ரோடு, அதே போல் வெளிவருவதற்கு நாற்பது அடி ரோடு என்று எண்பது அடி ரோடு, நடுவில் ஒரு பத்து அடி பேசேஜ் என்று கொடுக்குறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புறமுமே மண்டபங்கள் கட்டுறாங்க, கட்டடங்கள் கட்டுறாங்க. கிழக்கு வாயில் மேற்கு வாயில் கட்டடங்கள் கட்டி நேராக சத்தியஞான சபை வரைக்கும் இந்த எண்பது அடி ரோடு கனெக்ட் ஆகுது. அதன் பிறகு அந்த சத்தியஞான சபையை சுற்றில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோப் மாதிரி, ஒரு சரிவு மாதிரி போட்டு எல்லாமே நின்று கொண்டு வந்து எல்லா கதவுகளையும் திறந்தவுடன் தரிசனம் பார்ப்பதை போன்ற ஏற்பாடு செய்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முக்கிய சாலையிலேருந்து சத்தியஞான சபை வரைக்கும் அடைக்கக்கூடிய கட்டுமானம். எண்பது அடி ரோடு எதுக்குங்க அங்கே நாற்பது அடி நாற்பது அடி போட்டு ஏதாவது நேஷனல் பர்மிட் லாரி ஓட்ட போகிறாங்களா இந்த ச நெய்வேலி சாலைக்கும் அதே போல் சத்தியஞான சபைக்கும்? யார் கேட்டது? இது அடிப்படை வசதியா? நம்முடைய கேள்வி அதுதான். பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தருகிறோம் அப்படின்னு தான் வந்து நீதிமன்றத்திலேயே வந்து அரசு வழக்கறிஞர் சொல்றாரு. அதே போல இஓ, வடலூர் இஓ இவர்கள் சொல்வதுதான் நீங்கள் அதிகாரப்பூர்வமே தவிர மற்றபடி வந்து அந்த சங்கத்துக்காரங்க இந்த சங்கத்துக்காரங்க என்று சொல்லக்கூடிய வெறும் லெட்டர் ஹெட்டை வைத்து வைத்துக்கொண்டே தாங்கள் சில சங்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்வது எதுவுமே அதிகாரப்பூர்வமானது அல்ல. எனவே அவர்கள் ஏதாவது ஒரு ஒரு குட்டையை குழப்பிக் கொண்டிருப்பதை மட்டும்தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர அவர்கள் வந்து மிக தெளிவாக வள்ளல் பெருமானாருக்குடைய அவருடைய கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இல்லை. முடிந்தவரை வள்ளல் பெருமானாருடைய சத்திய சன்மார்க்கத்தையே சிதைக்கும் பணியை தான் அந்த அந்த லெட்டர் ஹெட் லெட்டர் பேட் சங்கத்துக்காரங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உலகறிந்த ஒன்றாயிடுச்சு. இப்போ அவர்கள் எத்தனை வந்து முழு பூசணிக்காய் சோற்றில் மறைத்தாலும் தற்போது உலக அளவில் அவர்கள் வந்து அவருடைய நோக்கம் இலக்கு என்பது வள்ளல் பெருமானாருடைய சுத்த சன்மார்க்கத்தை உலகத்திற்கு எடுத்து வெளி உலகத்திற்கு எடுத்துச் செல்வது அல்ல என்பது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவர்களுக்கு அங்கே யாரையோ திருப்திப்படுத்த மகிழ்ச்சிப்படுத்த உள்ளுக்குள்ள அந்த ப்ராஜெக்ட் நூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்டை முழுசாக அதை செய்ய இவர்கள் துணை நிற்க வேண்டும் என்கிற ஒற்றை இலக்கை தவிர இவர் எதுவுமே இல்லை இவர்களுக்கு. அதில் உள்ள சாதக பாதகங்களை கூட அலச இவர்கள் முன்வராமல் மாறாக பொய்யான தவறான தகவல்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதோ பாருங்கள், பார்த்தீர்களா, அடிப்படை வசதி செய்ய படப்பையாரியாவுடைய அந்த சங்கத்திலேயே இருந்தது, அந்த சங்கத்தில் பைலாவிலேயே இருந்தது என்றெல்லாம் சொல்றாங்க. இந்த சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இதில் என்னென்னவெல்லாம் அவங்க மேஜிக் பண்ணாங்க, எப்படி வந்து ஒருத்தர் புதுசாக தலைவரானார் அப்படிங்கிறதெல்லாம் ஊரறிந்த உலகறிந்த நாடகம். எனவே இப்போல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து ஏதாவது உளறி கொட்டி கொண்டிருப்பது மீண்டும் மீண்டும் இவர்களை பற்றி இவர்களே வந்து வெளி உலகத்திற்கு அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது ஒரு புறம் இருக்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கேள்வி என்னன்னா, பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து தருவதாக இஓ தன்னுடைய மூன்றாவது மாதம் பதினெட்டு மூன்று தேதியிட்ட அந்த அறிக்கையை நினைக்கிறேன், அந்த தேதி எனக்கு சரியாக நினைவில்லை, மூன்றாவது மாதம். ஸோ அந்த அறிக்கையில் தெளிவாக என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து அடிப்படை வசதிகள் தங்குமிடம், கழிவறை, குளியலறை, மருத்துவ வசதி, உணவு வசதி, இதெல்லாம் பக்தர்களுக்கு செஞ்சு கொடுக்கறது பயிர் தான் சர்வதேச மையம் அப்படின்னு ஒரு புதுசாக அவர் வந்து அவர் சொன்னார், விளக்கம் சொன்னார். அதெல்லாம் இல்லாமல் கிளைச்சாலைகள் அவர் சொல்லியிருக்கார் வள்ளல் பெருமானார், இதெல்லாம் தான் சர்வதேச மையம்னு சொல்றாங்க. அதன் பிறகு என்ன சொல்றாங்க, மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கரில் மட்டும்தான் சர்வதேச மையம் வருன்றாங்க. சரிங்கய்யா, அப்போ இந்த நுழைவாயில் இரண்டு புறம் மண்டபங்கள், கிழக்கு மேற்கு மண்டபங்கள், அதுக்கு பிறகு இந்த கிளைச்சாலைகள், அப்புறம் வந்து தண்ணீர் வசதி, குடிநீர் வசதி, குளியலறை வசதி, மருத்துவ வசதி, இந்த இதெல்லாம் வந்து இந்த மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கருக்குள்ளேயே வந்துருமா அப்படின்னு கேட்டால் பதில் கிடையாது. மாறா அந்த மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலம் வந்து அது எங்கே வந்து செய்ய போகிறாங்கிற இது வரைக்கும் அவர்கள் அந்த இடத்த வந்து தோண்டவே இல்லை. இப்பொழுது தோண்டி கொண்டிருப்பதெல்லாம் நீங்கள் ச நெய்வேலி முக்கிய சாலையிலிருந்து சத்தியஞான சபைக்கு செல்வதற்கு இரு இரண்டு புறம் இருக்கக்கூடிய இடங்களை தோன்றாங்க. இதெல்லாம் நடுவில் எண்பது அடி ரோட்டுக்கு தோண்ட போறாங்க. ஆக முழுவதுமாக முதற் முற்பகுதியை சிதைப்பது தான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது. இதுக்கு சேலம் குப்புசாமி அழகா சொல்றாங்க, தயவு செய்து முன்புறம் எதுவுமே செஞ்சிடாதீங்கன்றாங்க. முன்புறம்னா ஏன் நெய்வேலி சாலையிலிருந்து சத்தியஞான சபைக்கு செல்லக்கூடிய அந்த முன்புறம், அதை வந்து சத்தியஞான ஞான சபைக்கு வடக்கே உள்ள அந்த பெருவெளி காலி இடத்துல தயவு செய்து இந்த கட்டுமானத்தை கட்டாதீங்கன்னே சொல்றாரு சேலம் குப்புசாமி ஐயா. அவர் வந்து என்ன நினைச்சிட்டாரு, இவங்க மொத்தமே மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலம் தான் எடுக்க போறாங்க எழுபத்தி ஒரு ஏக்கர்ல. அதுக்குள்ள சதுரமாகவோ வட்டமாகவோ செவ்வகமாகவோ முக்கோணமாகவோ ஏதோ ஒரு வடிவத்துல இவர்கள் வந்து சர்வதேச மையம் என்கிற பெயரில் அமைக்கிறாங்க. அது பரவாயில்ல, வேணா வந்து இங்க பின்னாடி இங்க பா பார்வதிபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல ஓரமாக வச்சுட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய உரை இருக்கு. ஆனால் அவர் மிக முக்கியமாக வலியுறுத்துவது இந்த வட வடபுறம் உள்ள இந்த வெளியில எந்த கட்டுமானம் கட்டாதீங்க அப்படின்னு தான் சொல்றாரு அவர். ஆக இதுதான் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் சொல்லக்கூடியது. ஆனால் அங்கதான் கட்டுவோம். அது குறிப்பா இந்த நுழைவாயில் ஆறு ஏழு கோடி ரூபாய் நுழைவாயில் எண்பது அடி சாலை அப்படிங்கிறது நம்ம கேட்கிறோம். இது அடிப்படை வசதிகள்ல வருதா? பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் என்று இவர்கள் சொல்லக்கூடியதில் இந்த நுழைவாயில் கட்டடமும் நாற்பது நாற்பது அடி ரோடும் குறுக்கே ஒரு பத்து அடி ரோடும் கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி ரோடு, தொண்ணூறு அடி வந்து அங்கே வந்து கட்டுமானங்களாக கட்ட போகிறாங்க. இது அடிப்படை வசதியா? பக்தர்களால் இதற்கு இடையூறு தானே வரும், இது எப்படி அவர்களுக்கு அடிப்படை வசதியாக வரும்? இந்த அடிப்படை ஒரு கேள்வியை கூட அங்கே கேட்பதற்கு இந்து சமய அறநிலையத்துறையில் கூட எந்த அதிகாரிக்கும் அறிவு இல்லையா, அல்லது அவர்கள் கண்களை ஏதாவது மறைக்கிறதா என்ற கேள்வி நமக்கு வருதா இல்லைங்களா? அப்ப இது அடிப்படை வசதியே கிடையாது. அடிப்படை வசதினா என்ன? இவர்கள் சொல்லக்கூடியது கழிவறை அடிப்படை வசதி. சரி, குளியலறை குளியலறை தேவையா? வந்து யாராவது தங்குறாங்களா இல்லைன்னா எல்லாம் வெளியில தங்கிட்டு போறாங்க, அங்கங்க மடங்களை தங்கிட்டு போறாங்க. சரி, அது வந்து நீங்க ஒரு ஒரு விவாதத்துக்காக கூட எடுத்துக்கலாம், வாதத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அப்ப நீங்க குளியலறை அது அடிப்படை வசதி சொல்லலாம். சோறு அடிப்படை வசதி சரிதான். அப்புறம் வந்து யாராவது வந்து தங்குமிடம் சரி பரவாயில்லப்பா, அது கூட அடிப்படை வாதத்துக்காக எடுத்துக்கிறோம். அடிப்படை வசதின்னு எடுத்துக்கிட்டா இந்த நுழைவாயில் ஏழு எட்டு கோடி ஆறு கோடி ரூபாயிலிருந்து ஏழு எட்டு கோடி ரூபாய் செலவில் முன்ன முன்ன முன்புறம் இவ்வளவு பெரிய நுழைவாயில், இது அடிப்படை வசதியா? இந்த ஆறு ஏழு கோடி ரூபாய் நீங்க தர்மசாலைக்கு முறையா வந்து காசு அதுக்கு செலவு பண்ணாலும் அதை டெபாசிட் வச்சாலும் கூட வங்கிகளில் அந்த ஆறு ஏழு கோடி ரூபாய், அதே போல அந்த நுழைவாயில் இருக்கு இல்லையா, அந்த நுழைவாயிலுக்கான ஆகக்கூடிய ஆறு ஏழு கோடி ரூபாய் செலவு, எண்பது அடி சாலைக்கு வந்து சத்தியஞான சபைக்கு ஆகக்கூடிய இன்னும் ஒரு ஐந்தாறு கோடி ரூபாய் அல்லது பத்து கோடி ரூபாய், மொத்தத்தில் பதினஞ்சு கோடி ரூபாய்ன்னு போடுங்களேன். இந்த பதினைந்து கோடி ரூபாயை நீங்கள் தர்மசாலையின் பெயரில் எங்கள் வங்கியில் வந்து ஒரு வைப்பு தொகையாக, நிரந்தர வைப்பு தொகையாக வைத்து விட்டால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வட்டியை வைத்தே நீங்கள் வந்து உணவு வந்து இன்னும் பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுடைய பசி ஆற்ற முடியும், பசிப்பினி நோக்க பசிப்பினி போக்க முடியும்.
ஆக அதற்கு பதிலாக கொண்டு கட்டட குவியல்களை கொட்டி பெருவெளியை சிதைப்ப சிதைப்பது என்பது முதல் நோக்கமாக வச்சு செஞ்சுட்டு இருக்காங்கிறது இதுல தெரியுது. பெருவெளியை சிதைப்பது, அந்த பணத்தை கொண்டு போய் சிதைக்கிறது, வள்ளலாருடைய கொள்கைகளை சிதைப்பது, வரக்கூடிய ப மக்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது, மட்டுப்படுத்துவது, அதை வந்து ஒரு நினைவிடமாக அதை வந்து முழுக்க முழுக்க சுற்றுலாத்தலம் போல மாற்றுவது, அந்த ஞான சபைக்கு உண்டான மெய்யியல் இறையியலினுடைய இயற்கை உண்மை அந்த உண்மையை முற்றாக மறைத்துவிட்டு அதை சுற்றுலாத்தலம் போல ஆக்கி டோக்கன் போட்டு உட்கார்ந்து டேபிளில் போட்டு உட்கார்ந்து காசை வாங்கி தின்று கொழுத்து அவர்களும் அவர்கள் தலைமுறைகளும் இந்த சாபத்திற்கு ஆளாவது என்பதற்கு தான் முழுமையான அவர்கள் வந்து முழு வீச்சோட செயல்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்துல. அவங்க என்னமோ பண்ணிட்டு அவங்களோட செயலுக்கு அவங்க அனுபவிக்க போறாங்க. ஆனால் பெருவெளியை சிதைக்காதீங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையுமா இருக்கு. ஸோ பெருவெளியை சிதைப்பதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறதா இருக்கு. எனவே இவர்கள் சொல்லக்கூடிய மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் என்கிற சர்வதேச மையம் தனி கட்டடம், அது தனி செட்டப். அது இது இல்லாமல் இந்த நுழைவாயிலும் இந்த மண்டபங்களும் வந்து இருக்கு. அதே போல படப்பை பாலகிருஷ்ணன் வந்து தன்னுடைய ஒரு ஒரு தலைமைச் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ஆரம்பித்து விட்டார். அதுல பைலாவில் வந்து இந்த கட்டணம்லாம் கட்டணும்னு சொல்லிட்டாருன்னா ராமலிங்க வள்ளல் பெருமானார் அல்ல படப்பை பாலகிருஷ்ணன், சரிங்களா? அன்று இருக்கக்கூடிய சங்கத்தினர் வந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருந்தாங்கன்னா அதற்கு எதிர்ப்பு வந்திருக்கும். அது வெறும் புத்தக வடிவத்துல தான் கிடக்குது. புத்தகத்துல வந்து ஒரு சில குறிப்புகளை கொடுத்திருக்காருன்னு பார்க்கிறோம், அது மட்டும்தான் இருக்க தவிர அது செயல்முறைக்கு வரவில்லை. ஆனால் தற்போது தமிழ்நாடு அரசு செயல்முறைப்படுத்துகிறது. குழி தோண்டி கொத்து பரோட்டா போட்டு வச்சிருக்குது பெருவெளியை. முழுக்க முழுக்க பெரு அதை பார்ப்பதை பார்க்கும் போதெல்லாம் மனம் பதறுகிறது. வள்ளல் பெருமானார் வந்து சொன்னது போல நல்லோர் மனதை நடுங்கச் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கயவர்கள் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம சொல்றோம். கடினமான சொல்லா கூட இருக்கலாம் கயவர். நிச்சயமாக இவர்கள் வந்து கயவர்கள் தான் அப்படிங்கிற மாற்றுக்கிறது இல்லைன்னா வள்ளலாருடைய சன்மார்க்கத்தையே சிதைப்ப சிதைக்க சிதைக்கும் வேலையை செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்க அதை பாராட்ட முடியுமா என்ன? பாராட்டு விழா நடத்த முடியுமா என்ன? ஸோ இது வந்து மிக முக்கியமாக நம்ம இந்த பார்வையில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. எனவே இந்த கட்டுமானம் என்பது பெருவெளியை தற்பொழுது இவர்கள் குழி தோண்டி வைத்து அங்கே கட்டக்கூடிய கட்டுமானம் என்பது அடிப்படை வசதி அல்ல, அது முழுக்க முழுக்க ஆடம்பர வசதி. பணத்தை கொண்டு போய் மண்ணில் கொட்டுறாங்க. மண்ணில் கொட்டுவதோடு இல்லாமல் கூட்டத்தை மட்டுப்படுத்துவதற்காகவும் அதை அலங்கார கூடமாக மாற்றுவதற்கும் சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கும் வணிக வளாகமாக மாற்றுவதற்குமான வேலையை தான் செய்கிறாங்க. இதற்கு பதிலாக நீங்கள் வள்ளல் பெருமானாருடைய அகவல்களை பல நூ பல மொழிகளில் மொழிபெயர்ப்பதற்கான அதுக்கு செலவு பண்ணலாம். உலகெங்கிலும் சன்மார்க்கத்தை கொண்டு செல்வதற்கான அதுக்கு செலவு பண்ணலாம். அது நீங்கள் வந்து சென்னை போன்ற பெரிய இடங்களில் சர்வதேச மையம் வைத்துக்கொண்டு அங்கே வந்து இது பெரிய அளவில் வந்து உலகத்திற்கு எடுத்து சென்று அங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாம் ஞானசபைக்கு எடுத்து கூட்டிகிட்டு போகலாம். அல்லது வடலூரிலே வேறு இடத்தில் இந்த பணியை செய்ய முடியும். ஆக்கப்பூர்வமான எந்த பணியுமே இந்த சர்வதேச மையம் என்கிற திட்டத்தில் கிடையாது. நூறு கோடி ரூபாயில எவ்வளவு சுருட்ட முடியுமோ அதற்கான திட்டம் மட்டும்தான் அவர்களிடம் இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்று உலகமே பேசக்கூடிய ஒன்றாக மாறிவிட்டது. நம்ம ஒன்றும் பேசல, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பெரிய படித்த மெத்த படித்தவர்கள் தான் எல்லாமே வந்து புரிஞ்சுக்குவாங்களா இல்லை, மிக எளிய மனிதர்கள் தான் புரிஞ்சுக்குவாங்க. சாதாரணமாக சமூக ஊடகங்களில் வரக்கூடிய கமெண்ட் வந்து எப்படிப்பட்ட கமெண்ட்டாக இருக்குதுன்னா, மிக எளிமையாக ஓ அந்த இடத்தையும் ஆட்டை போட்டானுங்களா என்பதாகத்தான் இருக்கிறது. அப்போ பில்லு போடுறதுக்காக எடுக்கிறாங்கப்பா, அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமான அந்த நூறு கோடி ரூபாய் திட்டத்திற்கான மக்களுடைய மதிப்பீடு, அழகான மதிப்பீடு இவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் வந்து ஆனதுக்கு பிறகும் இன்னும் இவ்வளோ அசிங்கப்பட்டும் கூட பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பார்க்கிறோம். எனவே இது அடிப்படை வசதி அல்ல, இவர்கள் செய்வது முழுமையான அடிப்படை வசதிகள் கிடையாது. இன்னும் இந்த நீதிமன்றத்தில் அந்த பதினாறு வசதிகள் என்னங்கிற கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அறிக்கையை நம்ம நாளைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். எனவே இப்போது இது அதுதான். எனவே இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது அகவல் பாராயணம் பண்ணுறேன், அங்கே வந்து வள்ளலார் வேண்டுங்கிறது சாத்தான் வேதம் ஓதுவதற்கு சமம். அதுதான் இவங்க பண்ணுறாங்க. சாத்தான்லாம் சேர்ந்து வேதம் ஓதுனா எப்படி இருக்கும்? இவர்கள் அகவல்ல வந்து வள்ளல் பெருமானார் என்னவெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முதல்ல உங்களுக்கு தெரியுமா? இவர்கள் அகவலை வந்து வாசித்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. திடீரென்று அகவல் பாராயணத்தின் மீது அகவல் மீது இவர்களுக்கு என்ன வந்து ஒரு பெரிய இது வருது? ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அகவலில் வந்து இருபத்தி ஏழாவது பாடல்ல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து பாடல் வரைக்கும் அந்த சபை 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 என்கிற சொல்லை சொல்லிக்கிட்டே இருக்காங்க வள்ளல் பெருமானார். அதில் மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகம் அநேகம் என எனப்பகர் வெளியினும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி, வேதாகமங்களின் விளைவுகளுக்கெல்லாம் ஆதாரமான் ஜபை அருட்பெருஞ்சோதி, என்றாதிய சுடர்க்கேநிலை யாயது வன்றான் திருச்சபை அருட்பெருஞ்சோதி, சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி, முச்சுடர்களும் மொழி முயங்குற வழித்தருள் அச்சுடராஞ்சபை அருட்பெருஞ்சோதி, துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஞ்சோதி, எவ்வகை சுகங்களும் இனிதுற வழித்தருள் அவ்வகை சிற்றபை அருட்பெருஞ்சோதி, இயற்கை உண்மையதா இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்றபை அருட்பெருஞ்சோதி, சாக்கிரதாதித தனி வெளியாய் நிறை வாக்கிய சிற்றவை அருட்பெருஞ்சோதி இப்படின்னு இந்த பாடல்கள் முழுவதுமே அவர் சபை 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 பற்றியே சொல்றாரு அவர். அப்படிப்பட்ட சபையை வந்து சுற்றிலும் உள்ள பெருவெளியெல்லாம் சிதைத்து விட்டு இவர்கள் அகவல் பாராயணம் செய்வது சாத்தான் வேதம் ஓதாமல் வேறு என்னன்னு சொல்றது எதுக்கு? இது ஒரு புறம் இருக்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு காணொலிக்கு முன்னாடி ஒரு பாடல் விளக்கம் சொல்வதா நம்ம வந்து ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அது இடையில ரெண்டு காணொலிகளை வந்து சொல்ல முடியாமல் போச்சு. இப்போ இந்த காணொலியோட இறுதியில் வந்து மிக முக்கியமான ஒரு பாடலை பார்க்கிறோம். இது முழுக்க முழுக்க இந்த கயவர்கள் இந்த பெருவழியை சிதைக்க சிதைப்பதற்கான முக்கிய பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள், இவர்கள் சன்மார்க்கர்கள் போல வேடமணிந்திருக்கக்கூடிய சன்மார்க்கத்தையும் தமிழர் மெய்யிலையும் அழித்து சிதைப்பதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நயவஞ்சகர்கள் இவர்கள். இவர்களெல்லாம் பற்றி வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு பாருங்க. நடுநிலையில்லா கூட்டத்தை கருணை நன்னிடா அரையறை நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகார கேடரை பொய்யலால் கிளத்தா படுநிலை அவரை பார்த்தபோதெல்லாம் பயந்தனன் சுத்த சன்மார்க்கம் விடுநிலை உலக நடையலாங்கண்டி வெறுவினேன் வெறுவினேன் எந்தாய் அப்படின்றார். இதுல என்ன பொருள்னா, நடுநிலை இல்லாத கூட்டம், ஒரு ஒரு பேலன்ஸான ஒரு தாட் இல்லாத ஒருதலை பட்சமாக இரண்டு தரப்பையும் கேட்கணுமா வேண்டாமா? ஒரு ஒரு வந்து ஒரு வாத விவாதங்கள் இருக்கிறது என்றால் இரண்டு தரப்பையும் கேட்டு எது சரி, குணம் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படிங்கிறதான் நம்முடைய தமிழருடைய அறம். அதில் இதை கேட்காம நடுநிலை இல்ல நடுநிலை இல்லாத கூட்டமாக இது இருக்கு. அடுத்தது கருணை நன்னிடா அரையரை. அரையர் அப்படின்னா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப கருணை நன்னிடா அரையர் என்ன, கருணையே இல்லாத, கருணையை வந்து பெற்றிடாத இந்த அரசு அதிகாரிகளை, அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகார கேடரை. எவ்வளவு அழகான சொல் பாருங்க. ஒவ்வொரு நாளைக்கு கெடுதல் மட்டுமே நினைக்கக்கூடிய சிற்றதிகாரம், இவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் எல்லாம் சிற்றதிகாரம். சின்ன அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இவனுக்கு என்ன ஆட்டம் போடுறானுங்க பாருன்னு சொல்றோம் இல்லையா? அப் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததெல்லாம் அது கேடர்ன்றார், கேடு கெட்டவர்கள் அப்படின்னு சொல்றாரு அவர். நாளும் கெடுநிலை நினைக்கும் சிற்றதிகார கேடரை பொய்யலால் கிளத்தா படுநிலை அவரை பார்த்தபோதெல்லாம் பயந்தேன் பயந்தனன் சுத்த சன்மார்க்க விடுநிலை உலக நடையெல்லாம் கண்டு வெறுவினேன் வெறுவினேன். அவங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னா வள்ளல் பெருமானார் எவ்வளவு மென்மையா இருக்காரு. ஆஹ் நல்லோர் மனதை நடுங்கச் செய்யக்கூடிய மனிதர்களை பார்த்து அவர் எவ்வளவு மனம் பதறி இருக்கிறார், எவ்வளவு மென்மையான ஆஹ் ஒரு மிகப்பெரிய பேராண்மையாக பேரான்மாவாக அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த பாடல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எனவே கருணை இல்லாமல் இவர்கள் செய்யக்கூடிய இந்த அரசு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு இவர்களெல்லாம் செய்யக்கூடிய இந்த செயல் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானாராலேயே அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இவர்களை போன்று அங்கே அன்று யாராவது இருந்திருப்பாங்க, அதனால் அதை பார்த்து அவர் சொல்லியிருக்கார். அது இன்றும் பொருந்துகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே தயவு செய்து சாத்தான்கள் வேதம் ஓதுவதை நிறுத்திவிட்டு வள்ளல் பெருமானாருடைய பாதகமலங்களில் பணிந்து உங்களுடைய பாவங்களை போக்கிக்குங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் சரணாகதி அடைந்து உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்குத்தான் சுமை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கோ வள்ளல் பெருமானாருக்கோ எந்த விதமான சிறுமையும் இதனால் ஏற்படுத்திவிட முடியாது, ஏற்படுத்தவே முடியாது. உங்களால் என்ன முயற்சிகள் செய்தாலும் அது மீண்டும் மீண்டும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நீங்கள் வந்து பின்னடைவை தோல்வியைத்தான் சந்திக்கும் அப்படிங்கிறதை இந்த தருணத்தில் நம்ம சொல்லிக்கலாம். எனவே இவர்கள் சொல்லக்கூடிய முழுமையான அடிப்படை வசதிகள் என்கிற பெயரில் இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பெருவழியை சிதைக்கிறார்கள், சன்மார்க்கத்தை சிதைக்கிறார்கள், வள்ளலாருடைய புகழை முழுவதுமாக கெடுப்பதற்கான செயலில் ஈடுபட்டிருக்காங்க என்பதைத்தான் உலகில் உள்ள அனைத்து வள்ளல் வள்ளலார் பின்பற்றாளர்களும் தமிழர் மெய்யுணர்வாளர்களும் தமிழர் மெய்யறிவாளர்களும் ஒட்டுமொத்த உலகனுடைய மானுடத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய, மனித உரிமைகள் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய, உயிரினங்களின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அத்தனை மாந்தர்களுமே நாம் மனதில் கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படுவது காலத்தின் தேவையாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.